வணக்கம். நம்ம வந்து இங்கே இருக்கோம்னு சொன்னால் நம்மளுடைய வெள்ள நிவாரணப் பொருட்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறோம். இது வந்து நம்ம ரோட்டரி மாவட்டம் சார்பாக தினந்தோறும் வந்து வெள்ள நிவாரணப் பொருட்கள்லாம் கொண்டு போய் கொடுத்துட்ருக்குறாங்க. அதுவும் தொடர்ந்து வந்து நம்ம ரோட்டரி மாவட்ட ஆளுநர் வந்து அதில் வந்து களத்தில் இறங்கி மக்களுக்காக இந்த வேலையை வந்து செஞ்சிட்ருக்கிறாங்க. இன்றைக்கி வெள்ள நிவாரணப் பொருட்கள் ரோட்டரி இளைஞர்கள் சார்பாக வந்து இங்கே வந்து வந்திருக்குது. இது குறித்து நம்மளுடைய மாவட்ட ஆளுநர் முத்தையா பிள்ளை நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அஹ், வணக்கம். இந்த வெள்ள நிவாரண பணியின் தொடர்ச்சியாக இன்றைக்கு வந்து அஹ், ஒரு ஐநூறு பேக் கிராசரிஸ், அதாவது வழக்கமாக நம்ம சொல்கிறது அந்த டீட்டெயில்ஸ் அதிலே இருக்குது. ஐந்து கிலோ அரிசியில் ஆரம்பித்து, ஆமாம், அரிசி, துவரம்பருப்பு, கோதுமை மாவு, மைதா, சீனி, எண்ணெய், சேமியா, டீத்தூள், உப்பு, ரவை, இந்த பேக்கேஜ் வந்து அஹ், ஒரு ஐநூறு நம்பர்ஸ், ஃபைவ் ஹண்ட்ரட் நம்பர்ஸ் வந்து திண்டுக்கல் ரொட்டேரியன்கள் வந்து அங்கேருந்து அனுப்பியிருக்காங்க. இது அதோட ஃபஸ்ட்டு ஃபேஸு. இன்றைக்கி ஐநூறு, நாளைக்கு ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வருது. இந்த ஐநூறு பேக்ஸ் வந்து நம்ம திருநெல்வேலி ஸ்டார் ரோட்டரி கழக உறுப்பினர்கள் அவங்க வந்து இதை வாலண்டியரிங், அவர்களும் ரொட்ராக்டர்ஸ் இணைந்து அந்த ஏரியாவில் ஏற்கனவே வந்து இந்த மாதிரி சேவைகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நமது நண்பர்கள் அஹ், வழக்கறிஞர் ரகுநாதன் அண்டு அவங்க சிவசங்கர், இவங்க எல்லாம் கூட பயணிக்கிறாங்க. ஏன்னா நமக்கு வந்து அந்த லோக்கலில் என்ன தேவைங்கிறத நமக்கு கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. அதனால் அந்த தேவைகளை அறிந்து சரியான கரங்களில் கொண்டு சேர்ப்பதற்காக அவங்க இதோடு சேர்ந்து பயணிக்கிறாங்க. இது இன்றைய நாளின் தொடக்கம். அஹ், நிச்சயமாக இன்னும் இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போதைக்கு இந்த டெம்பரரி ரிலீஃபை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஒரு வாரம் கழித்து அடுத்தால இனிமேல் we should look for a permanent you know rehabilitation எங்கெல்லாம் தேவைப்படுது. நிறைய பேர் வாழ்வாதாரங்களை இழந்திருக்காங்க. அடுத்த ஃபேஸ் இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ் பண்ணோம், அப்புறம் வந்து இப்போ ஃபுட் சப்ளை பண்ணோம், இப்போ கிராசரிஸ் பண்ணுறோம். இதற்கு ஒரு வாரம் கழித்து பார்த்தீங்கன்னா we are slowly trying to collect. யாருக்கெல்லாம் வந்து நிறைய பேர் வீடு இழந்திருக்கிறாங்க, நிறைய பேர் லைஃப் ஸ்டாக்ஸ் இழந்திருக்கிறாங்க, ஆடு மாடுகள் வளர்த்தவங்க அதெல்லாம் இழந்திருக்காங்க. அதோட டேட்டா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ணிவிட்டு நம்மளால் இயன்ற உதவிகள். இப்போ இந்த கிராசரிஸ் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நமக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் மட்டும் ரொட்டேரியன்கள் அவருடைய சொந்த முயற்சியில் செஞ்சு எல்லாம் அனுப்பிட்டே இருக்காங்க. டூ த்ரீ டேஸில் இதெல்லாம் எக்ஸாஸ்ட் ஆகும். அதற்கப்புறம் we will be working on the rehabilitation. This will continue. I thank everyone who has contributed. குறிப்பாக திண்டுக்கல்ல இருந்து சிவா அவர்கள், அஹ், திண்டுக்கல் ரோட்டரி சங்கத்தை சேர்ந்தவர்கள், நயினார், அவங்க உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து அஹ், எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்களே இந்த பேக் பண்ணுறாங்க. வாலண்டியரிங் வந்து அவர் இன்னைக்கு காலையில் பேசினார், கொஞ்சம் லேட்டாக எடுத்தார். கேட்டால் சார் அடுத்த லோடுக்கு வந்து ராத்திரி அஹ், மூன்றரை மணிக்கு தான் வீட்டுக்கு போனோம், எல்லாம் பேக் பண்ணி முடிச்சிருக்கோம், இன்றைக்கி கிளம்பிடும், நைட்டு வந்துடும் சார். அவங்களோட வாலண்டியரிங். அவருக்கு வயது எழுபது எழுபது வயது இளைஞர் ரோட்டரியன். அவர் இந்த பணியை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதற்கு உறுதுணையாக நமக்கு லோக்கல் ரோட்டரி சங்கங்கள் ப்ளஸ் இந்த மாதிரி தன்னார்வ நண்பர்கள் இருக்காங்க, ரொட்ராக்டர்ஸ். அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
டே அண்ட் நைட் உழைக்கிறாரு. ம்.
இப்போ திண்டுக்கல்லேருந்து எங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வந்திருக்குது. இது போன்று தமிழகத்தில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் நிறைய எங்கள் ரொட்டரியன்ஸ் வந்து இந்த மாதிரி நிவாரணப் பொருட்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை மிக நேர்த்தியாக கையாண்டு நிவாரண பொருட்களை பயனாளிகளுக்கு கொண்டு சேர்ப்பதில் எங்கள் ஆளுநர் அவர்கள் மிக நேர்த்தியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு எங்கள் ஸ்டார் கழகத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் நிறைய விஷயங்கள் நாங்கள் செய்ய களத்தில் தயாராக இருக்கின்றோம். இந்த நிகழ்வில் பங்கு கொள்வதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. எங்களோடு த இப்பொழுது தன்னார்வலர்களும் வந்து இணைந்திருக்கின்றார்கள். ரோட்ராக்ட் கிளப்பை சேர்ந்தவர்களும் வந்து இணைந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றிகளும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
பிரசன்டேஷன்.
இல்லை.
எல்லாருக்கும் வணக்கம். இப்போ திண்டுக்கல் ரோட்ராக்டில் ரோட்டரியிலேருந்து பொருட்கள் நிவாரணங்கள்லாம் வந்திருக்கு. இப்போ என்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பிரச்சனை எல்லா இடமும் இருக்குது. சொல்யூஷன் வந்து மூவ் ஆகிட்டே இருக்கணும். ஸோ ஃபுட் சப்ளிமெண்ட்ஸ் நிறைய தேவைப்படுது.
ஹலோ,
அவங்க அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஃபைவ் டேஸாக வந்து சாப்பாடு நிறைய பேர் போட்டாங்க.
சொல்லுங்கள் மேடம்.
அடுத்த எசென்ஷியல் நீடு வந்து நிறைய தேவை இருக்குது.
மேக்ஸிமம் நீங்கள் வரலாம். வந்தோடனே நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன்.
தேவைங்கிறது வந்து நம்ம நினச்சி பார்க்க முடியாதது.
ரெண்டாவது, எனக்கு வந்து எந்த ஏரியாவில் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னு
நீங்கள் ஒன் டேயில் நீங்கள் ஒரு ஒரு வில்லேஜையோ ஒரு இதையோ வந்து நீங்கள் இது பண்ண முடியாது.
ஆ எந்த ஏரியாவில்?
ஏதோ நம்மளால் முடிஞ்சது. நம்ம இப்போ நீங்கள் சிட்டி சைடில் நிறைய பேர் இருப்பீங்க.
ஓ, ஏன்னா ஒரே இடத்துல ரெண்டு மூணு பேர் மட்டும் நிற்கக்கூடாதுல்ல, அதுக்காக சொல்கிறோம்.
அவங்கெல்லாம் வந்து ரிய டே பை லைஃப் வந்து நல்லா போயிட்டுருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் நீங்கள் இங்கே ஒன் டே வந்து பாருங்கள், ஃபைவ் டேஸ் எலக்ட்ரிசிட்டி இல்லாமல் ரொம்ப அவங்க ஒரு கே கேண்டில் அவங்க எதிர்பார்க்குறது இப்போ ஒரு கேண்டில், ஒரு வாட்டர் பாட்டில் தான்.
ஏரல். ஆ சரி சரி
அது கூட கிடைக்காம அவங்க காலை கடன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய முடியாமல் அந்த மாதிரி இதுலலாம் இப்போ தண்ணி இறங்கி வீடுகள்லாம் வெள்ளம் சூழ்ந்து ரொம்ப ஒரு அபாய நிலையில் இருக்காங்க.
சரி. ம் சரி
இன்னும் ஒரு ஒரு டென் ஃபிஃப்டீன் டேஸ் போனால் தான் மீடியாலாம் உள்ளே போய் கவர் பண்ணி எடுக்க முடியும்.
சரி. ம்
அந்த அளவுக்கு வில்லேஜெலாம் இருக்குது. நிறைய இது தன்னார்வலர்கள் சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
சரி, நான் பேசிட்டு உங்களுக்கு மத்தியானம் போல் லைனில் வரேன்.
அதனால் இது இன்னும் இப்போ கண்டினியூ ஆகும்.
காய்கறி கிளம்பிட்டு போயிட்டே இருக்கேன்.
இன்னும் நாங்கள் வந்து நீங்கள் நிவாரணங்கள் வெளி மா வெளி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து அனுப்ப அனுப்ப நாங்கள் நல்ல ஹெல்பிங் ஹேண்ட்ஸாக ஒரு ஒரு பெரிய யூனிட் மாதிரி ஃபார்ம் பண்ணி செஞ்சிட்ருக்கோம்.
ஹலோ. ஆமாம் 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 ஆமாம். வர வர அமைதிக்கு மாற்றிக்கிட்டே இருக்கிறோம்.
ஸோ நீங்கள் அனுப்புன எல்லாருக்கும் நான் நன்றி. இன்னும் மேலும் அனுப்ப கேட்டுக்கிறேன்.
சரி, ஓகே.
ஸோ வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மாணவர்களும் இந்த களத்தில் இறங்கி மிக சிறப்பாக வந்து செஞ்சிட்ருக்காங்க. இப்போ வந்து நம்மளுடைய ரோட்ராக்டோட பிரசிடென்ட் நம்மக்கிட்ட இருக்கிறாங்க. அவங்கக்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஹலோ, வணக்கம். நாங்கள் வந்து ரோட்ராக்ட் இந்த டி- இந்த மாவட்டத்துடைய பிரசிடென்ட். ஸோ நாங்கள் வந்து டீம் ஆஃப் ஒரு டுவெண்ட்டி மெம்பர்ஸ் சேர்ந்து வந்து தொடர்ந்து நாங்கள் பணிகள் பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ரோட்டரி பீப்புள் கொடுக்கக்கூடிய திங்ஸையும் சப்ளை பண்ணி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அது போக நாங்கள் ஓனாகவும் வந்து திங்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி அவங்க சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து நாங்கள் ஒரு சேவையாக பார்த்து பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் இது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது பண்ணுற விஷயம். நன்றி.
ஸோ இன்றைக்கி வந்து திண்டுக்கல்லேருந்து ரோட்ராக்ட் சார்பாக வந்து நல்ல வந்து நிவாரணப் பொருட்கள் எல்லாமே கொண்டு வரப்பட்டு அந்த நிவாரணப் பொருட்களை வந்து ஏரலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கொண்டு போயிட்டுருக்குறாங்க. தொடர்ந்து இதே மாதிரி எந்தெந்த கிராமங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோ அதை வந்து கொண்டு போய் சேர்க்குறதே ரோட்டரியோட வேலையாக வந்து வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லணும். இதை வந்து தொடர்ந்து பார்ப்போம். இது வந்து இப்போ க இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பங்களுக்காக கொடுக்கப்பட ஒரு நிவாரணம். இது வந்து அடுத்த கட்டப்படியாக இன்னும் இன்னும் என்ன தேவைகள் அப்படிங்கிறத வந்து ரோட்டரி பார்த்து மக்களுக்காக எப்போதுமே செயலாற்றிட்டு இருக்கோம். அதுவரை வந்து நம்ம அந்த வீடியோவில் ஒவ்வொரு நாளும் நம்ம அதை பார்த்துட்டே இருப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் பானுமதி. நன்றி, வணக்கம்.